வணக்கம் நண்பர்களே. சித்த மருத்துவத்தின் தந்தை அகத்தியர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 18 சித்தர்கள் முதன்மையாக இருக்கிறாங்க. அவர்கள் இல்லாமல் 100க்கும் மேற்பட்ட சித்தர்கள் இருந்திருக்காங்க. அதில் அகத்தியர் அவர்கள் சொன்ன சில வரிகளை தான் நான் சொல்ல போகிறேன். உணவை சுருக்கி சுவாசத்தை உள்ளுக்குள் பெருக்கி ஐம்பூதங்களை எழுப்பி உடலை அசையாமல் தளர்த்தி மனதை மௌனத்தில் நிறுத்தி வர உச்சந்தலையில் உள்ள அமிர்தம் உள்நாக்கு நுனி வழியாக உனக்குள் அபிஷேகம் ஆவதை காண்பாய் மனமே. இந்த வரிகளில் உணவை சுருக்கி அப்படின்னு சொல்கிறாரு. பசி எடுக்கும் பொழுது உணவை நம் தேவைக்கு ஏற்ப அளவாக எடுத்துக்கணும். சுவாசத்தை உள்ளுக்குள் பெருக்கி நாம் பிராணாயாமம் போன்ற மூச்சு பயிற்சி செஞ்சு நம்முடைய சுவாசத்தை உள்ள நிறுத்தும் பொழுது நுரையீரலுடைய அந்த சுருங்கி விரியும் தன்மை அதிகமாகிறதுனால நமக்கு ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். அதாவது சுவாசத்தை உள்ளுக்குள் பெருக்கி ஐம்பூதங்களை எழுப்பி நம்முடைய சென்சரி ஆர்கன்ஸ் எல்லாம் நம்ம நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறது மூலமாக நம் உடலை அசையாமல் தளர்த்தி யோகாசனங்கள் இது போன்ற பயிற்சிகளெல்லாம் செய்யும் பொழுது இறுக்கமான தசைகளை தளர்த்தி மனதை மௌனத்தில் நிறுத்தி வர நம்முடைய மனசு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது எந்த விதமான முயற்சியிலையுமே நம்ம வெற்றி பெறலாம். உச்சந்தலையில் உள்ள அமிர்தம் உள்நாக்கு நுனி வழியாக, உச்சந்தலை அப்படிங்கும் பொழுது நம்ம உடல் உறுப்புகளை எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய அந்த மூளை, அந்த மூளையில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டாக இருக்கலாம், எந்த விதமான முக்கியமான அந்த சென்டர் எல்லாத்துலேயுமே சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன் எல்லாம் கண்ட்ரோல் எல்லாமே சென்டர்ஸ் அங்கே தான் இருக்குது. அது சுரந்து அந்த அமிர்தம்னு சொல்லக்கூடிய அந்த உச்சந்தலையில் உள்ள அமிர்தம் உள்நாக்கு நுனின்னு சொல்கிறாரு. உள்நாக்கு நுனி அப்படிங்கிற பொழுது அந்த டங்க்ல சலைவரி கிளாண்ட் செக்ரிஷன் இது எல்லாமே அந்த உமிழ்நீர் நல்லா சுரக்கும் பொழுது தான் உணவு நல்லா செரிமானமாகுது. அதில் சுரக்கக்கூடிய சலைவரி அமிலேஸ் நல்லா உற்பத்தி ஆச்சுன்னா சர்க்கரை நோய் வராமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான அமிர்தம்னு சொல்லக்கூடியது இந்த ஹார்மோன் செக்ரீஷன்ஸ், கிளாண்ட் செக்ரீஷன்ஸ் இதெல்லாம் குறிக்கிறதா நாம் வச்சுக்கலாம். இந்த உச்சந்தலையில் உள்ள அமிர்தம் உள்நாக்கு நுனி வழியாக உனக்கு அபிஷேகம் ஆவதை காண்பாய் மனமே. இந்த மாதிரி அளவான உணவு, நல்ல ஆரோக்கியமான சுவாசம், நல்ல புலன்களை ஐம்பூதங்களை நம்ம கரெக்டாக எழுப்பி நம்ம மனசை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கிளாண்ட்லேயும் ஆர்கன்ஸ்லேயும் கரெக்டான செக்ரீஷன்ஸ் நடக்கும் பொழுது நாம் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருப்போம் அப்படின்னு அகத்தியர் அவர்கள் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.